இன்னைக்கு may 15 சர்வதேச குடும்பங்கள் தினம். குடும்பம் தான் மனுஷ வாழ்க்கையோட அஸ்திவாரம். அந்த காலத்தில் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, அத்தை, சித்தப்பான்னு கூட்டு குடும்ப வாழ்க்கை சொர்க்கமாக இருந்தது. காலம் மாறிடுச்சு. தொழில் நிமித்தம் வெளியூரில் வேலைன்னு புதுமண தம்பதிகள் தனி குடித்தனம் போகிறது சகஜமாயிடுது. தாத்தா மடியில் அமர்ந்து அரட்டை அடித்தது, அத்தை மடி மெத்தை அடின்னு அத்தை பாட்டி கதை சொல்லி கேட்டு நிலாசோறு சாப்பிட்டது, இப்படி எத்தனையோ மகிழ்ச்சியான தருணங்களை இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க இழந்துட்டு இருக்காங்க. அதனால தான் கோபம், வெறுப்பு, சகிப்புத்தன்மை குறைஞ்சி பொறுமையின்மையும்னு ஒரு ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸில் பரபரப்பில் குழந்தைங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பான்னு உறவு பெயர்கள் எல்லாம் கூட மறைஞ்சிட்டே இருக்குது. சித்தி பசங்க, அக்கா, அண்ணா பசங்களோட பிள்ளைகளா அண்ணா அக்கா உறவுகள் இருந்தும் ஒத்த பறவையாக ஒதுங்கி இருக்காங்க. விசேஷத்துக்கு போனாதான் இவன் உனக்கு அண்ணா முறைடின்னு உறவுகளை அறிமுகப்படுத்துகிற நிலைமை பெற்றோருக்கு. சந்தோஷமாக கூடி பேசுறதுங்கிறது தனி கொடுத்தன வாழ்க்கை முறையில் ரொம்பவே குறைஞ்சிடுது. டூர் போனாலும் அதை யாரும் முழுமையாக அனுபவிக்கிறது இல்லை. செல்ஃபி எடுக்கிறது, குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு ஒரு இயந்திரத்தனமாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். வேலை நிமித்தமாக வெளிநாட்டில் வசிப்பவங்க, தமிழ்நாட்டில் கிராமங்களை விட்டுட்டு நகர்ப்புறங்களை வாழறவங்க எல்லாருமே ஒரு நாள் சந்தித்து மனசு விட்டு பேச வைக்கிற நாள் தான் உலக குடும்ப தினம். அதுதான் இன்றைக்கி உலகமெல்லாம் கொண்டாடிட்டுருக்காங்க. எப்போது ஆரம்பித்தது இந்த தினம்னு பார்க்குறீங்களா? ஐக்கிய நாட்டு சபையில் 1993ஆம் வருஷம் முதல் நாள் ஒவ்வொரு ஆண்டும் மே 15ஆம் தேதி உலக குடும்ப தினமாக கொண்டாடணும்னு அறிவித்தாங்க. அன்னையிலேருந்து இந்த தினம் கொண்டாடிட்டுருக்கு. விழிப்புணர்வு தினங்கள் எத்தனையோ வரலாம், ஆனால் குடும்ப தினம் கொண்டாடும் சூழல் ஆரோக்கியமானதா? ஆரம்பத்தில் இந்த தினம் ஏன் கொண்டாடணும்னு விவாதிக்கப்பட்டதான். இப்போ அது அவசியம்னு எல்லாருக்குமே தோண ஆரம்பிச்சது. இந்த நிலை மாறணும். தனி குடித்தனமாக இருந்தாலும் வாரம் ஒரு முறை உறவுகளை சந்தித்து பேசுங்க. தாத்தா பாட்டிகளோட குழந்தைகளை கொஞ்சம் விடுங்க. அவர்களை அடிக்கடி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து மகிழ்ச்சியாக வச்சிருங்க. குடும்பத்தோட உறவுகளோட ஜாலியாக இருக்கிறத விட சொர்க்கமான தருணங்கள் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை.